ஸ்டாலின் மாடல் திமுக அரசின் 25வது லாக்கப்மரணமான திருப்புவனம் அஜித்குமார் காவல் மரணத்திற்கு தூத்துக்குடி அதிமுக வடக்கு மாவட்ட சார்பில் தூத்துக்குடி அதிமுக வடக்கு மாவட்ட செயலாளரும் முன்னாள் அமைச்சரும் கோவில்பட்டி சட்டமன்ற உறுப்பினர் கடம்பூர் ராஜு தலைமையில் கண்டனம். சிவகங்கை மாவட்டம் திருப்புவனம் அருகே மடப்புரத்தில் பிரசித்தி பெற்ற பத்ரகாளியம்மன் இக்கோயிலில் இந்து சமய அறநிலையத்துறை சார்பில் தனியார் நிறுவனம் மூலம் அப்பகுதியைச் சேர்ந்த பாலகுரு என்பவரின் மகனான அஜித்குமார் வயது 27 காவலாளியாக பணிபுரிந்து வந்தார். காவலாளி அஜித்குமார் என்பவரை மேல்மட்டத்தில் இருந்து வந்த அழுத்தம் காரணமாக வழக்கு ஏதும் பதிவு செய்யாமல் திருப்புவனம் காவல் நிலையம் மற்றும் பல்வேறு இடங்களில் வைத்து விசாரித்துள்ளனர். பின்பு அஜித்குமாரை சரமாரியாக காவல்துறையினை தாக்கியுள்ளனர். இதில் காவலாளி அஜித்குமார் அகால மரணம் அடைந்தனர். திருப்புவனம் அஜித்குமார் லாக்கப் மரணத்தை கண்டித்து அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடியார் அவர்கள் தனது கண்டனத்தை பதிவு செய்திருந்த நிலையில் தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி அருகே கடம்பூர் கே சிதம்பரபுரத்தில் உள்ள முன்னாளமைச்சர் கடம்பூர் ராஜு இல்லத்தில் வைத்து தூத்துக்குடி அதிமுக வடக்கு மாவட்ட செயலாளர் முன்னாளமைச்சர் கோவில்பட்டி சட்டமன்ற உறுப்பினர் கடம்பூர் ராஜு கண்டன பதாகைகள் ஏந்தியபடி அதிமுக நிர்வாகிகள் கண்டனம் தெரிவித்தனர். இதில் தூத்துக்குடி வடக்கு மாவட்ட தகவல் தொழில்நுட்ப பிரிவு மாவட்ட செயலாளர் ஸ்ரீதர், தகவல் தொழில்நுட்ப பிரிவு மாவட்ட துணைத் தலைவர் நித்திஷ்கண்ணன், தகவல் தொழில்நுட்ப பிரிவு மாவட்ட துணைச் செயலாளர் அண்ணாமலை விக்னேஷ், தகவல் தொழில்நுட்ப பிரிவு இணைச் செயலாளர் சுந்தர், விதகவல் தொழில்நுட்ப பிரிவு மாவட்ட இணை செயலாளர் கிரிதர், கடம்பூர் நகரச் செயலாளர் வாசமுத்து, அம்மா பேரவை மாவட்ட இணை செயலாளர் நீலகண்டன், அம்மா பேரவை நகர செயலாளர் மோகன், தகவல் தொழில்நுட்ப பிரிவு கோவில்பட்டி கிழக்கு ஒன்றிய செயலாளர் பிரபு உள்ளிட்ட அதிமுக நிர்வாகிகள் கடம்பூர் விஜி, மணிகண்டன், கோபி, முருகன், அரிச்சந்திரன், வீர கணேஷ், முத்துவேல், வெங்கடேஷ், சண்முகராஜ், முருகன் உள்ளிட்டோர் உடன் இருந்தனர்.